முப்பத்தி ஒன்று பத்தொன்பது. இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல சொல்றாரு. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும்
நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இவ்வளவுதான ஆண்டவரேன்னு சொல்ல விட மாட்டாரு.
எஸ்,
அவரை நம்புற உங்களுக்கு
இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ
அந்த வசனத்து பக்கத்துல என்ன போட்டிருக்கும்னா ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்கோம்.
ஆச்சரியக்குறி.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நடந்த சம்பவம் உங்களுக்குள்ள ஒரு பெரிய அதிர்ச்சியை தந்துச்சு. ஆனா ஆண்டவர் உண்டு பண்ணி வச்சிருக்கிற நன்மை உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க போகுது.
ஆச்சரியம், ஆச்சரியத்தை கொடுக்க போகுது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பக்கத்துல என்ன குறி இருக்கு, அதை நான் என்னோட பைபிள்ல நான் அதை ரவுண்ட் பண்ணி வச்சிருக்கேன். உமக்கு பயந்து இருக்கிற எனக்கு, எல்லா மனுஷங்களுக்கு முன்பாக உங்களை நம்புகிற எனக்கு, நீர் உண்டு பண்ணி வச்சிருக்கிற உங்க நன்மை எவ்வளவு பெருசாண்டவரே.
எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு ஆண்டவரே.
நீங்க பார்க்க போகிறது இதுக்கு தான் நாங்க நம்பினேன் உங்களை. இருந்திருந்து இதுக்கு தான் நாங்க உங்களை என்ன செஞ்சமாக்கோம்.
நம்பணுமாக்கும்.
எங்க தமிழ் புரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்கா எங்க தமிழ்? நல்லா இருக்கா? அப்படி சவுத்து இது. ஓகே, குழம்பிட வேண்டாம் உங்களுக்கு.
எஸ்,
மதுரை மதுரையெல்லாம் கலந்து வரோம் எங்களுக்கு. அப்படி அந்த மாதிரி நீங்க புலம்புற மாதிரி எல்லாம் இருக்காது. செய்வீங்கன்னு தெரியும், ஆனா இப்படி செய்வீங்கன்னு நான்
ஆனா இப்படி செஞ்சு நினைச்சு கூட பார்க்கல. ஹல்லேலூயா.
உங்களையே கொஞ்சம் அப்படி கிள்ளி பார்க்கிற மாதிரி,
கிள்ளி பார்க்கிற மாதிரி
உங்களுக்கு ஒரு சோடாவெல்லாம் அடிச்சு கொடுத்து உங்க மயக்கத்தை தெளிச்சு நிஜம்தான் அப்படின்னு உங்களை தட்டி எழுப்புற மாதிரி
நெசந்தான். எஸ்,
எங்க ஐயா பெருசா செய்வார்.
பெருசா செய்வாரு.
நீங்க பாடுவீங்க, எனக்கே
எனக்கே ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால. எனக்கே ஒண்ணு கிறுகிறுன்னு சுத்துதுப்பா.
தலை கிருகிருன்னு சுத்தும்.
எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
நான் தலை எனக்கே ஒண்ணு புரியல.
எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
நீங்க நீங்க பாருங்களேன், உண்டு பண்ணி வச்சிருக்கிற நன்மை
எவ்வளவு பெருசு.
அதிர்ச்சி அடைஞ்சவனுக்கு சோடா உடைச்சு கொடுத்து மயக்கப்பட்டு விழுவான்னா, ஆச்சரியப்படுற மாதிரி காரியத்தை செய்யறவனு மயக்கப்பட்டு விழுவான்ல.
ஆமே
பைபிள் இருக்குல்ல, எங்கயா இருக்கு?
இருக்குதானே.
நீ பாட்டு அடிச்சு விடுறேன்னு சொல்றீங்களா?
யோசேப்பு உயிரோடு இருக்கிறானா?
உயிரோடு இருக்கிறானா?
கெட்ட உடனே யாக்கோபுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு.
மூர்ச்சையை அடைத்தது.
அப்ப யாக்கோபுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க? தண்ணியை தெளிச்சு சோடா ஊத்தி குலுக்கி, நிஜம்தான் அவன் மகன் உசுரோட தான் இருக்கிறான், நம்பியா?
சோடாவை உடைச்சு நம்பு யாக்கோபு, நம்பு,
யோ கிழவா நம்பு, உன் புள்ள உசுரோட தான் என்ன செய்யறான்.
இருக்கிறான்.
ஐயோ எனக்கு ஒண்ணும்
எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
தன்னால எனக்கே ஒண்ணு புரியல.
எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
யாக்கோபுக்கு தலை சுத்துது. வந்தது யாரு
வந்தது யாரு சொல்லுது ஊரு, ராச மகராசனா.
சொல்லுது?
போதும் சமூகம்தான் என்னாலும் இனிமே ராஜ வாழ்க்கைதான். போதும் சமூகம்தான் என்னாலும் இனிமே ராஜ வாழ்க்கைதான்.
நடக்கிற நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப பாஸ்டர் அப்படியே தலை கிரு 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 கிருன்னு என்ன செய்ததா?
சுத்துது பாஸ்டர்,
பிரச்சனைக்கே தலை சுத்துதுன்னா எப்படி? அற்புதத்துக்கும் தலை சுத்தம் கிருன்னு.
தலை சுத்தம் கிர்ன்னு.
தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு போறேன், இந்த வருஷத்தின் நடுவுல தம்முடைய கிரியைகளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர்.
ஆமென்.
பிரச்சனைனால தலை சுத்துச்சு, செய்ய போற அற்புதத்தினால அப்படி எனக்கு ஒண்ணும் புரியல.
எஸ். எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால. எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால. வந்தது யாரு சொல்லுது ஊரு, வந்தது யாரு சொல்லுது ஊரு, ராச மகராசந்தா. போதும் சமூகந்தா என்னாலோ இனிமே ராஜ வாழ்க்கைதா. போதும் சமூகந்தா என்னாலோ இனிமே ராஜ வாழ்க்கைதா.
இதை நீங்க விசுவசிக்கிறீங்களா?
விசுவாசிக்கிறேன்ப்பா,
இதை நீங்க நாலு பேர்ட்ட சொல்லணும் போய்.
சொல்லணும்.
தலை சுத்துது, மயக்கமா வருது, நடக்கிறதெல்லாம் பார்க்கறப்ப தூங்க முடியல, இதை சொல்லுதுல வாய்.
சொல்லுது தானே.
ஆண்டவர் சொல்றாரு, அதை சொல்ற, உனக்கு நன்மை நடக்கிறப்ப யாக்கோபு மாதிரி உனக்கும் ஒரு மயக்கப்பட்டு விழுவேன்னு நான் சொல்றேன்.
எஸ்,
இதை நாலு பேர்ட்ட சொல்ல மாட்டியா?
சொல்லு.
உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக உம்மை.
உமக்கு மனுபுத்திரருக்கு நம்புகிறவர்களுக்கும்
அப்ப மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் சொல்றதை நாலு பேர்ட்ட போய் சொல்லணும்.
சொல்லணும்.
என்ன சொல்லணும்? வேணாலும் பாருங்க, எங்க வீட்டுக்காரர் அப்படியே பைபிளும் கையுமா சிகரெட்டும் குடியும் குடித்தனமா இருந்தவர்
இப்ப பாட்டில் கையுமா இருந்தவர் பைபிள்
எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படி மைக் எடுத்து பிரசங்கம் பண்ணாரு. அதை பார்த்து நான் மயக்கப்பட்டு பத்துன்னு விழுவேன்.
புத்துன்னு விழுவேன்.
சொல்லு சாமி போய் நாலு பேர்த்த.
சொல்லு சாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. உங்க மகன் அப்படி பேண்ட்டை கிழிச்சு விட்டுட்டு அந்த பரட்டை தலையோட காதுல கம்மலோட என்னென்னமோ குத்திக்கிட்டு புள்ளிங்கோவா இருக்கிறான் பாருங்களேன்.
காதுல கம்மலை போட்டு புள்ளையா இருந்தவன் புள்ளிங்கோ ஆயிட்டான் பாருங்க.
அந்த புள்ளிங்க வந்து அடையாளமே தெரியாம மாறுவான்.
ஆமே
மைக்க பிடிச்சி சாட்சி சொல்லுவான்.
சொல்லுவான்.
அவன் ஒரு அப்போஸ்தலன் ஆவான்.
ஆமே.
அதை பார்த்து நீங்க பத்துன்னு மயக்கப்பட்டு விழுவீங்க.
எனக்கே ஒண்ணும் தெரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
ஏன் புள்ளையா, அட நாம் பெத்த மகனே,
புரியல சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
நான் சுத்தி வரும் பம்பரமா.
வந்தது யாரு சொல்லுது ஊரு, வந்தது யாரு சொல்லுது ஊரு, ராசே மகராசந்தா போதும் சமூகந்தா என்னாலோ இனிமே ராஜ வாழ்க்கைதான்.
அது யாரு? ஜீசஸ்.
போதும் சமூகந்தா என்னாலோ இனிமே ராஜ வாழ்க்கைதான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப இன்னைக்கு இந்த நம்பிக்கையை நாலு பேர்ட்ட போய் என்ன செய்யணும்?
சொல்லணும்,
ஏன்னா நம்பிக்கையை மறைச்சு வைக்க சொல்லல, நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி நம்புன்ற.
தெரியுற மாதிரி நம்பு.
உமக்கு பயந்தவர்களுக்கும்
மனு புத்திரருக்கு முன்பாக உங்களை நம்புகிறவர்களுக்கும்
நம்புறேன். நான் என்ன நம்ப மாட்டேன், என்ன சொல்றேன்?
செய்யுங்க.
நடக்காம போயிடுச்சுன்னா அதனால நம்பிக்கையெல்லாம் மனசுக்குள்ளே வச்சு
வெக்கப்பட்டுட்டேன்னா மனசுக்குள்ளவே இருக்கணும்.
நடக்கிற அன்னைக்கு வெளியே சொல்லலாம். நம்பிக்கையை கத்தர் பார்த்தா போதுங்க. அன்று சொல்லார், அடங்காதவனே,
எஸ்,
என் மேல நீ வச்சிருக்கிற நம்பிக்கை நாலு பேர் பார்க்கணும்.
பார்க்கணும்,
என் மேல நம்பிக்கை வச்சு நீ பேசுறத ஊரு உலகம்.
கேட்கணும், பார்க்கணும்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு. இனிமே தான் ஒரு குழந்தைய தருவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
கேட்குற உங்களுக்கு புட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்ல, புட்டு புட்டு வைக்கிறாரு கர்த்தர்.
நானும் ஊரு ஊரா சொல்லிட்டு இருக்கேன் போய்.
எஸ்
இருபத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு குழந்தை வருது, குழந்தைக்கு பேரு ஜொஹானன். ஒரு கறி விருந்து வைப்பேன், எல்லாரும் அந்த கறி விருந்துக்கு வந்து சேருங்க.
எஸ், ஆமென்.
இந்த ஏரியா என்ன ஏரியா அதுக்கு பேரு?
இது வந்து முகப்பேர்ல முகப்பேர்.
முகப்பேர்ல இருக்கிற நீங்களும் வந்து சேருங்க.
எஸ், உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருக வருக என்று பெரிய கறி விருந்துக்கு வரவேற்கிறோம்.
முதல்ல எனக்கு தான் சோடா குடிச்சு கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
எஸ்,
நான் தான் பொத்துன்னு உழ போறேன், சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நான்.
ஆமென் ஆமென்.
எனக்கு நடக்க போகுது.
எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால. எனக்கே ஒண்ணு புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா, நான் சுத்தி வரும் பம்பரமா ஆனே தன்னால.
ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கனவா நனவா. இந்த ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இன்றைக்கு வாழ்க்கையை எடுத்து கட்டுறாரு. இன்னைக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்யறாருங்கிறதுக்கு அடையாளமே நான் தான்.
ஆமே,
இந்த தலைமுறைக்கு நான் தான்.
நான் தான், நீங்க தான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதை நான் பிரசங்கம் பண்றதை பார்த்துட்டு கோயம்புத்தூர் பார்த்து சொன்னாரு, ஆண்டவர் உங்கள்கிட்ட வகையை சிக்கிக்கிட்டாரு அப்படின்னாரு.
எஸ்,
ஆண்டவர் உங்கள்கிட்ட,
வகையா சிக்கிக்கிட்டாரு.
நீங்க ஏன் நாலு பேருக்கு வாக்கு கொடுக்க மாட்டேன்றீங்க?
அது நிறைவேற்றலன்னா சிக்கிக்கிறோம்ல.
ஏய், வார்த்தையை கொடுத்து சிக்கிக்கிறாத சொல்றமா?
சிக்கிக்கிறாத,
அப்ப மனுஷன் வார்த்தையை கொடுத்தா சிக்கிக்கிறோன்னு தெரியுது, அதனால என்ன செய்ய மாட்டேங்கிறான்?
சிக்கிக்கிருவான். வாக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்.
அவர் சொல்ல, நான் தான் கொடுத்துட்டேனே,
எஸ்
வாண்டடா வந்து சிக்கிட்டேனே உன்கிட்ட.
எஸ்,
வேர்டு கொடுத்துட்டாருங்க ஆண்டவர்.
அவ்வளவுதான்.
அந்த நம்பிக்கையை மனுஷ மனு புத்திரருக்கு முன்னாடி சொல்லுங்க.
எஸ், சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ வேணாலும் பாரு, சொன்ன மாதிரி செய்வாரு.
செய்வார்.
நீ வேணாலும் பாருவேன், நடக்கும் பாருவேன்.
எஸ்,
தன்றா பொடியா ஊர் ஊரா போய் பாக்குறவங்கள்ட்ட சொல்லியா போய்.
ஆமென். சொல்லியா,
இந்த மாதிரி நம்புறவனுக்கு அவர் உண்டு பண்ணி வச்சிருக்கிற நன்மை
எவ்வளவு பெருசு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அவனால அதிர்ச்சியை கொடுக்க முடியும்னா என் ஆண்டவரால ஆச்சரியத்தையும் கொடுக்க முடியும்.
ஆச்சரியத்தையும் கொடுக்க முடியும்.
அல்லேலூயா. எத்தனை பேருக்கு தெம்பு வருது?
எஸ்,
எத்தனை பேருக்கு நம்பிக்கை வருது?
ஆமென்.
எத்தனை பேர் முகத்துல தண்ணி தெளிச்ச மாதிரி இருக்கு? எதை நீங்க நம்பல? இதெல்லாம் தேராது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்ன இல்ல அப்படின்னு எதை நீங்க நீங்களே ஒரு முடிவு கட்டுறீங்களோ அந்த ஏரியால ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தருவார்னா அதை நாலு பேர்ட்ட போய்
வாய்ப்பே இல்லை. எஸ், சொல்லுங்க. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம துயரத்தை மனுஷங்களுக்கு மறைக்க முடியுதா?
முடியல.
என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்கிறீங்க இன்னைக்கு?
ஒண்ணு இல்லைங்க,
இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்லை, சும் சொல்லுன்றேன்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
சொல்லுமா
ஒண்ணு இல்லை. நீங்க மறைக்கணும்னு நினைச்சாலும் உங்களை மீறி துயரம்.
வந்துருது,
அதான் அகத்தினுடைய அலங்கோலம் முகத்துல, அகத்தினுடைய அலங்கோலம் முகத்துல தெரியும்னா அகத்துல இருக்கிற ஒரு அழகு, அகத்துல இருக்கிற ஒரு உற்சாகம், அகத்துல இருக்கிற ஒரு துள்ளலும் முகத்துல தெரியும் தானே.
முகத்துல தெரியுதே, தெரியும் தானே.
அன்னாள் முகத்துல தெரிஞ்சிச்சுல்ல துயரம் தெரிஞ்ச அதே முகத்துல ஒரு சந்தோஷம் தெரிஞ்சிச்சுல.
ஆமே, தெரிஞ்சிச்சு.
என்ன துயரத்தோட நீ போன, திரும்பி வர்றப்ப உற்சாகமா வர்றேன்னு நாலு பேர் உங்களை பார்த்து கேட்கிற மாதிரி. நீங்க எப்படி வந்தீங்கன்னு தெரியாது, போறப்ப சிரிச்சுக்கிட்டே போகணும்.
சிரிச்சுக்கிட்டே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எனக்கு என்ன ராசாத்திக்கு
எனக்கு என்ன செல்ல ராசாவுக்கு
ஒரு குறை என்னன்னா
இல்ல.
போறப்ப அப்படி போவீங்களா?
எஸ்,
என்ன அவ்வளவு பெரிய நன்மையை தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு.
செஞ்சிருக்கிறார்,
துயரத்தை எப்படி உங்களால மறைக்க முடியலையோ அதே மாதிரி ஆண்டவர் உங்களுக்கு தர்ற உயரத்தையும் உங்களால மறைக்க முடியாது.
மறைக்க முடியாது.
எந்த ஊர்ல துயரத்தை மறைக்க முடியாம கூனி குறுகி நின்னீங்களோ, எந்த குடும்பத்துல உங்க துயரத்தை மறைக்க முடியாம கூனி குறுகி நின்னீங்களோ, அதே குடும்பத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உயரத்தையும் தர்றாரு.
எஸ், தராரு.
உனக்கு நான் தருகிற உயரத்தை உன்னால மறைச்சு கொள்ள முடியாது.
முடியாது, முடியாது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு ஆண்டவர் செய்கிற அற்புதம் will become the talk of the town.
Yes, Hallelujah.
Hallelujah. உங்க சொந்தங்கள் மத்தியில, உறவுகள் மத்தியில, உங்க ஊர்ல எல்லாத்தையும் அதை குறிச்சே எல்லாரும் பேசுற மாதிரி பெருசா செய்வார்.
பேசுற மாதிரி பெருசா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்க ஊர்ல எல்லாம் எப்பவுமே
ஹாட் டாபிக்.
ஹாட் டாபிக் யாருன்னா ஜோஷ்வா தான். ஹெட் நியூஸ்ல தான் வருவோம் நாங்க.
எஸ்,
ஃபாதர் என்ன சொல்லுவாங்க, அப்பா என்ன சொல்லுவாங்க?
அப்பா சொல்லுவாங்க, தலைவர்களுக்கு தாண்டா தலைப்பு செய்தி எப்பவுமே இடம் பெறுவாங்க.
தலைவர்கள் எப்பொழுதும் எந்த செய்தியில் இருப்பார்கள்?
தலைப்பு செய்தியில் இடம் பெறுவார்கள்.
நல்லபடியா பேசுவாங்க,
வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க, பேசுவார்கள்.
வாய்க்கு வந்தபடியில என்ன செய்வாங்க? திட்டுவாங்க, பாராட்டுவாங்க. எங்களை சமுதாயத்திலிருந்து மறைச்சுக்கிற எங்களால முடியல.
முடியல,
ஏன்னா தேவன் வச்சிருக்கிற உயரம் அப்படி. எந்த ஊர்ல துயரத்தை மறைக்க முடியாம கூனி குறுகி நான்லாம் சுத்திக்கிட்டு தெரிஞ்சோன்னா அதே ஊர்ல இன்னைக்கு நானும் என்னுடைய மனைவியும் என் கூட இருக்கிற டீமும் எங்களுக்கு தேவன் தந்திருக்கிற உயரத்தை
மறைச்சுக்கிறவே முடியல.
உங்களை நீங்களே மறைச்சு கொள்ள முடியாத ஒரு உயரத்தை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார்.
வச்சிருக்கிறாரு.
நீங்க வந்தா எல்லார் கண்ணும்
ஹல்லேலூயா. உங்க மேலேயே உத்து உத்து.
அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
நான் ஆராதிக்கிற தேவன் அவ்வளோ பெரிய ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன்.
எஸ்.
அவ்வளோ பெரிய தேவனை நான் எல்லாருக்கும் முன்னாடி நம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
எஸ்.
அவர் என்னை கைவிடவே என்னன்னா மாட்டா.
மாட்டா மாட்டா.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
எந்த ஊர்ல கனம்?
அவமானப்பட்ட வெக்கப்பட்ட அதே ஊர்ல.
வெக்கப்பட்டது முகப்பேர்ல. ஆண்டவர் கனம் பண்றது டெல்லியில.
ஆம், இல்ல
அதெல்லாம் இல்ல.
இல்ல.
எங்க அடிச்சானோ அங்கேயே திருப்பி அடிப்போம்.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த ஊரை விட்டு ஓடுறது, அவமானம் தாங்காம செத்து போறது, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை சாமி.
இல்ல சாமி.
எந்த இடத்துல விழுந்தனோ அதே இடத்துல என்னை ஆண்டவர், எந்த இடத்துல தூக்கி தள்ளி வச்சாங்களோ அதே இடத்துல மூளைக்கு தலைக்கல்லை வச்சு அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு.
எஸ். ஆச்சரியமாய் இருக்கிறது.
உங்களை எல்லாரும் பிரமிச்சு பார்க்கிற மாதிரி ஆண்டவர் நீங்க விழுந்த இடத்துலயே உங்களை தூக்கி அழகு பார்க்க.